Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பழனி வந்து வெளியே தான் நின்றுட்டு இருக்காங்க. பாண்டியன் என்ன சொன்னாங்களோ அது எல்லாமே பழனி கேட்டுட்டு, மச்சான் நீங்கள் என்ன கழுத்து பிடிச்சி வெளியே போடான்னு சொன்னால் கூட நான் உங்களை விட்டு போக மாட்டேன். எனக்கு எப்போ கல்யாணம் ஆகணும்னு யோகம் இருக்கோ அப்போ ஆகட்டும், அப்படி இல்லையா ஆகாம கூட இருக்கட்டும். எனக்கோட ஆசை என்ன தெரியுமா, உங்கள் கூட இருக்கணும். நீங்கள் என்ன திட்டினாலும் அதை வாங்கிக்கணும். தயவு செஞ்சு என் உயிரே போனால் கூட நீங்கள் என்னை விட்டு போக சொல்லாதீங்க மச்சான், அதை என்னால் தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பழனி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே பாண்டியனும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு, இங்க பாருடா பழனி, உன்னுடைய அம்மா கேட்டாங்க, அதுக்காக தான் என் மனசை கல்லாக்கி கிட்ட கூட இந்த விஷயத்த நான் சொன்ன நல்லா சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே பழனி நேரா போயிட்டு அவங்களுடைய அம்மா கிட்ட போயிட்டு, ஏன் அதான் நான் இங்க வந்துட்டேன், என்னால நிம்மதியா சந்தோஷமா இருக்க முடியுமா? இத்தனை வருஷமா பெத்த பையன் மாதிரி என்னுடைய மச்சான் என்னை அப்படி பார்த்துக்கிட்டாரு, அவரை விட்டுட்டு வந்து ஒரு கல்யாணம் வேணும்னா அப்படிப்பட்ட கல்யாணமே எனக்கு வேண்டாம். ஏன் மச்சாவுக்கு தெரியும் என்ன பண்ணணும், எந்த நேரத்துல எதை பண்ணணும்னு சொல்லிட்டு உங்க பையனுங்களை கண்டிக்க உங்களால முடியல, என் மச்சான் கிட்ட இருந்து என்ன விலகி வைக்க முடிவு பண்றீங்களா, உங்க பையன் கூட நீங்களும் கூட்டு சேர்ந்துட்டீங்களான்னு சொல்லிட்டு காந்திமதியை கண்டுபடி திட்டிட்டு பழனி ரொம்பவே கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதை பார்த்து காந்திமதி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.